தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட்டோடு சேர்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அது என்னென்ன விஷயங்கள் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கண்டிப்பாக என்னைக்கு என்ன நாள் வந்து கண்டிப்பாக யாரும் மறக்க மாட்டீங்க. அந்த மாதிரி வந்து பல சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ஒரு பயங்கரமான அப்டேட்டோடு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? தளபதி 69. ஸோ சடனாக வந்து தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்று வந்து வெளியாச்சு. ஸோ நேற்று எல்லாருமே வந்து கோ திரைப்படத்தோட வைப்பில் தான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. கோ திரைப்படத்தோட கலெக்ஷன் என்ன, கோ திரைப்படமே வந்து சில பேர் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்காம இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து பயங்கரமாக போய்கொண்டு இருக்குது. ஸோ கலெக்ஷன் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிவிட்டு mega GOAT collection, mega hit, mega blockbuster அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு தளபதி 69 அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. போய் உள்ளே போய் பார்த்தா அஃபிஷியலாக அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 5 மணிக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து தன்னோட அஞ்சாவது படத்தோட அப்டேட் வந்து வரும், அது வந்து தளபதியோட படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால் வந்து தளபதி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு வீடியோ வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 5 நிமிஷம் வீடியோ மேலே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கண் கலங்கி அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஸோ தளபதி ரசிகர்களுக்கு என்ன ஒரு விஷயம் செஞ்சால் அவங்களுக்கு கூஸ்பம்ஸ் ஆகுமோ, என்ன ஒரு விஷயம் செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஹார்ட் டச் ஆகுமோ அந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் அவ்வளோ சூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட்லேயே வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து தளபதி ரசிகர்கள் சூப்பராக வந்து கேஷ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து அதாவது படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்கு வெளியாகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் ஆக போகிற அப்டேட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். அதாவது வந்து இந்த தளபதி 69 வந்து தளபதி அவர்கள் ரொம்ப கம்மியான கால்ஷீட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கம்மியான டேட்லேயே வந்து படத்தை வந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தளபதி வந்து சொல்லியிருக்காங்களா. ஏன்னா வந்து அடுத்து 2026 தேர்தலுக்கான ஒர்க்கை வந்து நான் பார்க்கணும். ஸோ அதனால் ஒரு கம்மியான 3 மாதத்துக்குள்ளே படத்தோட ஒர்க்கை வந்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஹெச் வினோத் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து படமும் வந்து மிக விரைவில் வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்த வருடம் 2025 ஏப்ரல் மாதம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், அப்போ தான் வந்து அது வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து படத்தோட அஃபிஷியலான டைட்டிலை வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து தளபதி 69ஓட லுக் டெஸ்ட்லாம் வந்து ஏற்கனவே எடுத்திருக்காங்க ஹெச் வினோத் அவர்கள். அந்த லுக் டெஸ்ட்லாம் வந்து பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு லுக் டெஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டரும் வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு வந்து அஃபிஷியலாக ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்தது. ஸோ லியோ திரைப்படம் இந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. லியோ திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வித் அஃபிஷியலான ப்ரோமோ வித் டைட்டிலை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போயும் வந்து படத்தோட அஃபிஷியலான டைட்டிலை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக் வீடியோ வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த வார இறுதியில் அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் தொடக்கத்தில் வந்து படத்தோட பூஜை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பூஜை முடிஞ்சிட்டு அப்புறமா யார் யார் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஷ் வந்து ஒவ்வொன்றா வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிற படத்தோட டைட்டில் லுக் அண்ட் வந்து போஸ்டரில் வந்து பயங்கரமான ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து படத்தோட ரிலீஸ் தேதி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஏப்ரல் மாதம் படம் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகுதுன்னு. ஸோ வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து படம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி ரிலீஸ் டேட், அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக், புது லுக்கை நம்ம தளபதி இதை பார்க்க போகிறோம். படத்தோட டைட்டில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தளபதி 69ஓட டைட்டில் என்னவா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து தளபதி சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கி தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட்டோடு சேர்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அது என்னென்ன விஷயங்கள் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். கண்டிப்பாக என்னைக்கு என்ன நாள் வந்து கண்டிப்பாக யாரும் மறக்க மாட்டீங்க. அந்த மாதிரி வந்து பல சர்ப்ரைஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ஒரு பயங்கரமான அப்டேட்டோடு தான் இனி நான் வந்திருக்கேன். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாமா? தளபதி 69. ஸோ சடனாக வந்து தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்று வந்து வெளியாச்சு. ஸோ நேற்று எல்லாருமே வந்து கோ திரைப்படத்தோட வைப்பில் தான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. கோ திரைப்படத்தோட கலெக்ஷன் என்ன, கோ திரைப்படமே வந்து சில பேர் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்காம இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து பயங்கரமாக போய்கொண்டு இருக்குது. ஸோ கலெக்ஷன் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிவிட்டு mega GOAT collection, mega hit, mega blockbuster அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு தளபதி 69 அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. போய் உள்ளே போய் பார்த்தா அஃபிஷியலாக அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 5 மணிக்கு கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து தன்னோட அஞ்சாவது படத்தோட அப்டேட் வந்து வரும். அது வந்து தளபதியோட படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து தளபதி 69ஓட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால் வந்து தளபதி ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு வீடியோ வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 5 நிமிஷம் வீடியோ மேலே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கண் கலங்கி அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ தளபதி ரசிகர்களுக்கு என்ன ஒரு விஷயம் செஞ்சால் அவங்களுக்கு கூஸ்பம்ஸ் ஆகுமோ, என்ன ஒரு விஷயம் செஞ்சால் அவங்களுக்கு வந்து ஹார்ட் டச் ஆகுமோ அந்த ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் அவ்வளோ சூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட்லேயே வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து தளபதி ரசிகர்கள் சூப்பராக வந்து கேஷ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து அதாவது படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்றைக்கி ஈவினிங் 5 மணிக்கு வெளியாகிறது.
அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் ஆக போகிற அப்டேட்டில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். அதாவது வந்து இந்த தளபதி 69 வந்து தளபதி அவர்கள் ரொம்ப கம்மியான கால் ஷீட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கம்மியான டேட்லேயே வந்து படத்தை வந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தளபதி வந்து சொல்லியிருக்காங்களா. ஏன்னா வந்து அடுத்து 2026 தேர்தலுக்கான ஒர்க்கை வந்து நான் பார்க்கணும். ஸோ அதனால் ஒரு கம்மியான 3 மாதத்துக்குள்ளே படத்தோட ஒர்க்கை வந்து முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ஹெச் வினோத் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து படமும் வந்து மிக விரைவில் வந்து ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்த வருடம் 2025 ஏப்ரல் மாதம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடலாம், அப்போ தான் வந்து அது வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். ஸோ அதனால் வந்து படத்தோட அஃபிஷியலான டைட்டிலை வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து தளபதி 69ஓட லுக் டெஸ்ட்லாம் வந்து ஏற்கனவே எடுத்திருக்காங்க ஹெச் வினோத் அவர்கள். அந்த லுக் டெஸ்ட்லாம் வந்து பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து பாராட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு லுக் டெஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் லுக் மோஷன் போஸ்டரும் வந்து இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு வந்து அஃபிஷியலாக ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ஏற்கனவே நடந்தது. ஸோ லியோ திரைப்படம் இந்த மாதிரி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. லியோ திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வித் அஃபிஷியலான ப்ரோமோ வித் டைட்டில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போயும் வந்து படத்தோட அஃபிஷியலான டைட்டிலை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக் வீடியோ வந்து இன்றைக்கி வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து இந்த வார இறுதியில் அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் தொடக்கத்தில் வந்து படத்தோட பூஜை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பூஜை முடிஞ்சிட்டு அப்புறமா யார் யார் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஷ் வந்து ஒவ்வொன்றா வந்து ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிற படத்தோட டைட்டில் லுக் அண்ட் வந்து போஸ்டரில் வந்து பயங்கரமான ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து படத்தோட ரிலீஸ் தேதி. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஏப்ரல் மாதம் படம் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகுதுன்னு. ஸோ வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து படம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்பே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவர்கள் சொல்லிட்டாங்களாம். அதனால் வந்து அஃபிஷியலாக இன்றைக்கி ரிலீஸ் டேட், அதுக்கப்புறமா வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் புது லுக்கை நம்ம தளபதி இதை பார்க்க போகிறோம். படத்தோட டைட்டில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தளபதி 69ஓட டைட்டில் என்னவா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து தளபதி சம்மந்தமாக எல்லா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா.